இன்னும் புதிரா இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அதை இந்த வீடியோவோட லாஸ்ட்ல காட்டு. இந்த மலையோட உச்சியிலேருந்து உருட்டி அவங்கள கொடூரமான முறையில சிலைன்றது கிட்டத்தட்ட ஒரு இருபது அடியாவது.
இது ஏலியன்கள் உருவாக்கினதா கூட இருக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நாம நார்த்தாமலையில இருக்கக்கூடிய ஆளுருட்டி மலைக்கு வந்திருக்கோங்க. இந்த மலையில வரலாற்று சம்பந்தமான நிறைய விஷயங்கள் புதஞ்சு கிடக்கு. அது எல்லாமே புது நிறைஞ்ச விஷயங்க தான். அது மட்டும் இல்லாம இந்த மலையோட உச்சியிலேருந்து சித்தர்களை உருட்டி அவங்களுக்கு கொடூரமான முறையில மரண தண்டனை வழங்கினதா சொல்லி சில கூற்றுகள் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே உண்மையா பொய்யா, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே இந்த காணொலி மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆளுருட்டி மலை சமண சின்னமா அறநிலையத்துறையால பாதுகாக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மலை பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட அதாவது ரோட்ல இருந்து நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னாக்கா ஒரு யானை எப்படி படுத்திருந்தா அதோட உருவ அமைப்பு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பக்கத்துல வர வர இந்த மலையோட உயர் மிகப்பெரிய அளவுல இருக்கும். அந்த பெரிய அளவுல இருக்க இந்த மலையை கொடைஞ்சி இவ்வளோ பெரிய குகையை உருவாக்கி இருக்காங்க. இது சமண சின்னம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல நிறைய கற்படுக்கைகள் அமைச்சிருக்காங்க. இந்த மலையோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா அமைச்சிருக்காங்க. ரெண்டு வகைன்னு சொல்றதை விட எப்படின்னாக்கா உங்களுக்கு மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா கடினமான பாறையும், அதுக்கு கீழே அவங்க தங்குறதுக்காக அந்த பாறையவே அப்படியே செதுக்கி எடுத்திருக்காங்க. செதுக்கி மீன்ஸ் எப்படின்னா, இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த பாறையோட அமைப்பு உங்களுக்கு ஆஹ் எப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதே அதுக்கு மேலேயே கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே அந்த கடினமான பாறைகள். அது மட்டும் இல்லாம இதுல நுணுக்கமா அவங்க பண்ணிருக்க விஷயம் என்னன்னா, மழை தண்ணி அதாவது உள்ள போக கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல இப்போ நான் கை நீட்டுறேன்ல, இந்த இடத்துல பாருங்களேன், இதே மாதிரி அந்த லாஸ்ட் வரைக்குமே என்ன பண்ணிருப்பாங்கன்னா வெட்டி செதுக்கி எடுத்திருப்பாங்க. அதாவது இப்ப மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழை தண்ணி அப்படியே வழிஞ்சி இதோட வந்து அப்படியே கீழே சொட்டுற மாதிரி இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதோட நுழைவாயில், அதாவது இப்ப நம்ம அங்க அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து வரோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நுழைவாயிலேயே ரெண்டு சிற்பங்கள் வந்து உங்களுக்கு உருவாக்கி இருக்காங்க. இந்த ரெண்டு சிற்பங்களுமே மகாவீரர் அப்படின்னு சொல்லி வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு வித்தியாசம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த மகாவீரர் தவம் செய்யற மாதிரி இருக்குல்ல, சோ அந்த தவம் செய்யற இடத்துல இருந்து இந்த சைடு, அதாவது ரைட் ஹேண்ட் சைடுல இருக்க அந்த சிற்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரு சாமரம் வீசுறதுக்கு, சாமரம்னா கங்கா தீர்த்தத்துக்கு ஆரத்தி செய்வாங்களா, சோ அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல ஒரு ஒரு சாமரம் வச்சு இப்படி விசிறிட்டு இருப்பாங்களா, சோ அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த இடத்துல அவங்க விசிறதுக்காக வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதே இந்த சிற்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாமரங்கள் மட்டும் இருக்கும். இப்போ இந்த மலையோட இந்த உயரம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. இந்த மகாவீரோட சிலை நீங்க இப்போ வீடியோல பாக்குறதுக்கு மேபி உங்களுக்கு இந்த இடம் கொஞ்சம் சின்னதா இருக்க மாதிரி இருக்கும், நம்ம எட்டி தொட்டுறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனா உண்மை அது கிடையாது. நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து அந்த அந்த சிலை இருக்கு பாத்தீங்களா? சோ அந்த சிலைன்றது கிட்டத்தட்ட ஒரு இருபது அடியாவது இருக்குங்க. அவ்வளவு தூரத்துக்கு எப்படி அந்த காலத்துல அவங்க ஏறி அந்த சிற்பங்கள் உருவாக்குனாங்க அப்படின்றது தெரியல. அதுலயும் அந்த இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இடங்களுமே செதுக்கப்பட்டிருக்கு. செதுக்கப்பட்டு அதுக்கப்புறமா அந்த சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த குகையோட அமைப்பு உங்களுக்கு ஒரே மாதிரியான நேர்கோட்டுல போற மாதிரியெல்லாம் அமைக்கவே கிடையாதுங்க. எப்படின்னா, இப்ப மழை பெய்யுற இடம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்ல, சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல இருந்து அதுக்கடுத்து நம்ம நகர்ந்து போக போக இந்த இடம் ரொம்ப அதிகமா குறுகலாதான் போகுது. அதாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நான் உள்ள போறேன், போயிட்டு இருக்கும் போதே இதுக்கு மேல நம்மளால நிமிர்ந்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா இதுக்கு மேல முட்டி தான் போட்டு போக முடியும். அதுக்கு மேல நம்மளால நிமிர்ந்து போறதுக்கு வழியே கிடையாது.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இதுதான் இந்த குகையோட முழு அமைப்பு. அண்ட் இங்க இந்த முடிவு வரைக்குமே ஃபுல்லா செதுக்கியிருக்காங்க. அதோட இந்த பாறையை ஒரே அளவுல செதுக்கியிருக்கலாம். பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சறுக்கல் அமைப்புல உருவாக்கியிருக்காங்க. இல்ல இயற்கையாவே கூட இப்படிதான் இருந்திருக்கலாம்.
இந்த குகையை பொறுத்த வரைக்கும் நிறைய சமணர் படுக்கைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சமணர் படுக்கைகள் அப்படின்றதே கற்படுக்கைகள் தான். அந்த கற்படுக்கைகள் இங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கற்படுக்கைகள் கிட்ட இருக்குங்க. அதுல மொத கற்படுக்கை எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க, இதுதான். இது ஒரு ஆள் கண்டிப்பா படுத்து தூங்கலாம், அந்த அளவுக்கு இந்த கற்படுக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க. இது சமதளமா இருக்கக்கூடிய, அதுவும் செவ்வக அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு கற்படுக்கை. அதே போல அப்படியே இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இங்க இன்னும் ரெண்டு கற்படுக்கைகள் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த பெரிய கற்படுக்கைகள்ல அவங்க படுத்து உறங்குறதுக்காக இந்த கற்படுக்கைகள் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த சின்ன கற்படுக்கைகள், அதாவது இங்க என்னென்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம விரல் சைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு அளவு வருங்க. சோ கண்டிப்பா ஒரு ஆள் படுத்து தூங்கலாம். ஆனா இந்த சின்ன கற்படுக்கைகள் சொன்னா இது அளவுல ரொம்ப சின்னது. அது ரொம்ப சின்னதுங்கிறதுக்கு காரணம் எப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் எண்ணும் போது என் விரல் சைஸை வச்சு பார்க்கும்போது ரெண்டு அளவு தாங்க வரும். இதுக்கு நடுவுல உங்களுக்கு செவ்வக அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு தடுப்பும் ஏற்படுத்தியிருக்காங்க. இது எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது எனக்கு சரிவர தெரியல. குகையில வந்துட்டு இது மட்டும் தான் நமக்கு கிடைச்சிருக்கா? அதாவது இப்ப நம்ம பார்த்த இந்த மகாவீரர் சிலை, அதுக்கப்புறம் இந்த கல் படுகை, இது மட்டும் தான் கிடைச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. இங்க சோழர் காலத்து ஒரு கல்வெட்டும் கூட கிடைச்சிருக்கு. அது ஏன் சோழர் காலத்து கல்வெட்டு அப்படின்னு சொல்லி கேட்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க நம்ம போய் படிச்சோம்னு வைங்களேன், இந்த இடத்துல காலபுரமான ஆஹ் குலோத்துங்க சோழபுரத்து அப்படின்னு சொல்லி முடியக்கூடிய ஒரு வாக்கியம் இங்க ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கல்வெட்டை வந்து நம்மளால சரிவர படிக்க முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முக்காவாசி எழுத்துகள் அழிக்கப்பட்டிருக்கு, சாரி அழிஞ்சு போயிருக்கு. ஸோ அதனால நம்மளால படிக்க முடியல. இது கண்டிப்பா குலோத்துங்க சோழன் காலத்தை சேர்ந்த ஒரு கல்வெட்டுன்றது தெரியுது. அதை தாண்டி ஆஹ் இந்த வியாபாரம் சம்பந்தமா இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டா இருக்கும் அப்படின்றது என்னோட கெஸ். ஏன்னா அந்த மாதிரி தான் இதுல ஒரு சில வாக்கியங்கள் நம்மளால படிக்க முடிஞ்சுது. இந்த கல்வெட்டு மட்டும்தான் இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. வரலாற்றுக்கு முற்பட்ட ஒரு ஒண்ணு இல்ல ரெண்டு ஓவியங்கள் கூட, அதாவது பாறை ஓவியங்கள் இங்க இருக்குங்க. அந்த ஓவியம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாறையோட மேல் பரப்புல இங்க பாருங்க. இது நம்ம ஆக்சுவலி படுத்துக்கிட்டு தாங்க பார்க்கவே முடியும், அந்த அளவுக்கு இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய ஆஹ் கொச்ச கொச்சான, அதாவது நல்லா ஐடென்டிஃபை பண்ணி பார்த்தா தெரியும். இருங்க நான் கை வச்சு காட்டுறேன். இது பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிக்குது இந்த ஓவியம். இந்த ஓவியத்துல ஏதோ உங்களுக்கு சாந்து மாதிரி பூசி அதுக்கு மேல உங்களுக்கு இந்த ஓவியங்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஓவியம் இப்படி போய் இப்படி எல்லாம் வந்திருக்குல்ல, இது பாக்குறதுக்கு எப்படி இருக்குனாக்கா ஆஹ் ஒரு இந்த ஒளி கூட்டம், அதாவது இப்ப விண்மீன் கூட்டம் எப்படி இருக்கும், சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை இங்க உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஓவியமே இருக்கு. அது பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. இந்த இடத்துல நம்ம ஆளுங்க போட்டு கிறுக்கி வச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த இடத்துல பாருங்க, ஒரு மனுஷன், இது காலு, இது இது வந்து பாத்தீங்கன்னா உடம்பு. இந்த இடத்துல இவங்களோட கை வந்துட்டு மேல தூக்கி இந்த இடத்துல இருக்க மாதிரி, அதுக்கடுத்து இந்த இடத்துல பெரிய கையா, அதாவது பாக்குறதுக்கு ஒரு ரெக்க மாதிரியான அமைப்புல இந்த ஓவியம் இருக்கு. இத பார்த்தா மனுஷன்லயும் நம்ம சேர்த்தியா சொல்ல முடியாது, ஆஹ் ஏலியன் டைப்லயுமே சொல்ல முடியாதுங்க. ரெண்டு கட்டா மாதிரியான ஒரு உருவ அமைப்புலதான் இருக்கு.
ஸோ இந்த ஓவியத்தை பார்க்குறப்போ நம்மளோட இப்போ உள்ள விஞ்ஞானப்படியே மனித உடல் ஓரியன் கான்ஸ்டலேஷனோட கம்பேர் பண்ணப்படுது. ஆனால் இந்த கால்குலேஷன் அந்த காலத்திலேயே எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்றது யோசிக்கிற மாதிரி இருக்குல்ல.
இது மட்டும் இல்லாம இந்த மலைக்கு மேல செஞ்சாந்து ஓவியமும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நம்மளால அந்த மலையில ஏறி அந்த இடத்த போய் பார்க்க முடியல. ஆனாலும் அந்த செஞ்சாந்து ஓவியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த வெண்சாந்து ஓவியத்தை விட பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி அது உருவாக்குனது அப்படின்ற மாதிரியான வரலாற்று குறிப்புகள் இருக்கு. சோ அப்ப இந்த மலைன்றது பாத்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி ஆதி காலத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இந்த இடத்துல இருந்திருப்பாங்க அப்படின்றது நமக்கு ஆஹ் நிர்ணயமா தெரியுது. இந்த குகை முழுக்க எனக்கு இருக்கக்கூடிய டவுட்டான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த குகையே உங்களுக்கு வித்தியாசமா உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குகையோட இந்த லாஸ்ட் முடியும்ல, அவங்க இதோட போதும் அப்படின்னு முடிச்சிருப்பாங்களே, அந்த இடம் முழுக்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓட்டை அமைப்புகள் உருவாக்கியிருக்காங்கங்க. இந்த ஓட்டை அமைப்புகள்லாம் எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இங்க வசிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எந்த காலத்துல உருவாக்குனதுன்னு தெரியல, மேபி இது சமணர்கள் காலத்துல இல்ல அதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டதா அப்படின்றது தெரியல. ஆனா அவங்க பொழுதுபோக்குக்காக ஆடுபுலி ஆட்டம் ஆடக்கூடிய அந்த ஒரு ஒரு விளையாட்டுக்கான ஒரு அமைப்பு ஏற்படுத்துவாங்களா, சோ அது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு ரெண்டு மூணு அந்த அங்க நாலு இது ஏற்படுத்தியிருக்காங்கங்க. இந்த மலையை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் காமிச்சிருப்பேங்க. இது இல்லாம இன்னும் புதிரா இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அதை இந்த வீடியோவோட லாஸ்ட்ல காட்டுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுக்கிடையில இந்த இடத்துக்கான வரலாற்று குறிப்புகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இதை சமண சின்னமா பாத்துட்டு இருக்கோம். ஆனா இது முறைப்படி முன்னாடி பாத்தீங்கன்னா ஆசீவக பெரும்பாழியா இருந்திருக்குங்க. அந்த ஆசீவக பெரும்பாழியா இருந்ததுக்கான ஒரு அடையாளமா தான் இந்த மலைக்கு ஆப்போசிட்லயே ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கக்கூடிய சொனை இருக்கு. அந்த சொனை தண்ணி மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஏன் அப்படி வித்தியாசமா இருக்கும்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு நீர்த்தேக்கமும் இருக்கு.
ஆனா அந்த நீர்த்தேக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணியும் இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணியும் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த தண்ணி அப்படியே பால் நிறத்துல இருக்கக்கூடியதா வித்தியாசமா இருக்கு. சோ இந்த தண்ணியை தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த காலத்துல இந்த பள்ளி அந்த பாலியில படிச்ச அந்த மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்ல அந்த குருவா இருந்தாலும் சரி, என்ன பண்ணிருக்காங்கன்னா தங்களோட தேவைக்கு அத்தனை தேவைக்குமே, அதாவது குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்குன்னு எல்லா தேவைக்குமே பாத்தீங்கன்னா இந்த தண்ணியை யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த தண்ணியை இந்த ஊர் மக்களுமே பாத்தீங்கன்னா புனித தண்ணியா தான் பாத்துட்டு இருக்காங்க. சோ அதனாலேயே அந்த தண்ணியை யாரா எடுக்க போறாங்கன்னா கால்ல செருப்பு கூட போட்டுட்டு போக மாட்டாங்களாங்க. அந்த அளவுக்கு அந்த தண்ணியை வந்துட்டு இந்த ஊர் மக்கள் மதிக்கிறாங்க. சோ இதை தாண்டி இந்த ஆசீவக பள்ளின்னு சொல்லி சொன்னோம் பாத்தீங்களா. சோ இந்த இருக்கக்கூடிய இந்த ஆசீவக பள்ளியில இருந்த அந்த ஆசீவர்கள் எல்லாத்தையுமே சோழர் காலத்துல இருந்த சோழர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மலையோட உச்சியிலேருந்து உருட்டி அவங்கள கொடூரமான முறையில கொன்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூற்று இருக்கு. ஆனா அந்த கூற்று உண்மையா அப்படின்றதுக்கான ஒரு சின்ன குறிப்பு மட்டும் நான் சொல்றேன். இது ஆசீவகர்கள் அப்படின்றது தமிழர்கள் உருவாக்குன ஒரு முதல் ஆஹ் சமயம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ இதுக்கு அடுத்துதான் அந்த சைவம் வைணவம் இது எல்லாமே வந்திருக்குங்க. சோ இது ஒரு பெரிய டாபிக். இந்த டாபிக் பத்தி நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு பெரிய வீடியோவே எடுக்கிறேன். சோ இந்த இடத்துல அசோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது மௌரிய பேரரசை சேர்ந்தவர் பாத்தீங்கன்னாக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த ஆசீவகம் அப்படின்ற சமயத்தை அழிக்கிறதுக்காக ரொம்ப ஆஹ் ரொம்ப தீவிரமா இருந்திருக்காரு. சோ அந்த டைம்ல மேபி இது வந்து இந்த ஆசீவகர்கள் அந்த டைம்ல கூட அழிக்கப்பட்டிருக்கலாம், இல்ல சோழர்கள் காலத்துல கூட அழிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த சோழர்கள் காலத்துல அழிச்சிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கான அதை நிபந்தம் கொடுத்ததுக்கான ஒரு கல்வெட்டு எப்படி வந்திருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல இருக்கக்கூடிய டவுட்டு. இந்த வீடியோட கடைசியில நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொல்லி கே சொன்னேன் பாத்தீங்களா. ஸோ அந்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஆஹ் அளவா இருக்கக்கூடிய வட்டங்கள் உருவாக்கியிருக்காங்கங்க. இங்க பாருங்க, இங்க தெரியுது உங்களுக்கு ஒரு வட்டம். இது ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தாங்க இருக்கு. இந்த குறிப்பிட்ட அளவு இருக்கக்கூடிய இந்த வட்டங்கள்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இதே மாதிரி ஒண்ணுதான் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய குழிகள் இங்க ஒண்ணு இருக்கு. சோ அங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்கு, அந்த குழிக்கு பக்கத்துலயே நிறைய இருக்கு. இதே மாதிரி இந்த குகையில நிறைய அந்த குழிகள் ஏற்படுத்தியிருக்காங்க. சோ இதுக்கு அடுத்து இந்த குகையில இன்னொரு விஷயம், ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கப் அண்ட் ரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இங்க இருக்குங்க. இந்த கப் அண்ட் ரிங்கை மட்டும்தான் இப்ப வரைக்குமே விஞ்ஞானிகளால எதுக்கு அந்த காலத்து மக்கள் உருவாக்குனாங்க அப்படின்றதுக்கான விடை வந்து கண்டுபிடிக்கப்படாம இருக்கு. ஸோ அந்த கப் அண்ட் ரிங் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியுதா? இந்த கப் அண்ட் ரிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னாக்கா ஒரு பெரிய, அதாவது ஆட் ஆட்டுக்கல் இருக்கும்ல, ஸோ அந்த ஆட்டுக்கல்லை மனசுல வச்சுக்கோங்க சரியா. இந்த ஆட்டுக்கல் மாதிரி பெருசா ஒரு ஓட்டையும் அதுக்கு நடுவுல இன்னொரு ஓட்டையும் அமைச்சிருக்காங்க. இதே மாதிரியே ரொம்ப பழமையா இந்த உலகத்திலேயே பாத்தீங்கன்னா பழமையா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கப்பன் ரிங் அப்படின்றது இஸ்ரேல்ல இருக்குங்க.
இந்த கப் அண்ட் ரிங்ஸ் பெரும்பாலும் வெளிநாடுகள்ல கடற்கரை, தரைக்கடல்னு இந்த இடங்கள்ல கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, நிறையவே இருக்கு. அதுலயும் நம்ம இந்தியாவுல தரகி சட்டான் அண்ட் துவாரகாத்துல இருக்குங்க. இந்த ரிங்ஸ் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட முடியலன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆய்வாளர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் வானியல் ஆய்வுக்காகவோ இல்ல இறந்த சமாதிகளுக்காக அடையாளமாவோ இதை வந்து உருவாக்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இது ஏலியன்கள் உருவாக்கினதா கூட இருக்கலாம்னு சொல்லி ஒரு கூற்று இருக்கு. இது உண்மையாவே ஏலியன்கள் உருவாக்கினதா இல்ல பண்டைய காலத்துல வாழ்ந்த மக்கள் உருவாக்கினதா அப்படின்ற கருத்தை நான் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன். இது மட்டும் இல்லாம இதுக்கு பக்கத்துலயே சதுர வடிவத்துல பாறையை செதுக்கி அதுக்கு நடுவுல இன்னொரு சதுர குழியை தோண்டியிருக்காங்கங்க. இதெல்லாம் என்ன காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தேகம் நமக்கு அதிகமாயிட்டே தான் இருக்கு.
இந்த ஆளுருட்டி மலையை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் காமிச்சேன். அத்தனை விஷயங்களுமே எனக்கு நிறைய சந்தேகங்களை உருவாக்கக்கூடியதா தான் இருக்கு. நிறைய புதிர்னு சொன்ன தெரியுமா, அதுக்கெல்லாம் உதாரணமே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓட்டைகள், அதுக்கப்புறமா அந்த இரு அந்த இருபது அடி உயரத்துல இருக்கக்கூடிய அந்த மகாவீரரோட சிலை, அதுக்கப்புறமா ஏன் இந்த மாதிரி சறுக்கலா ஒரு குகையை வந்து உருவாக்கி இருக்காங்க, எந்த மாதிரி அவங்க இந்த குகைய அந்த ஒரு மழை பெய்யுற இடத்துல இருந்து கீழே செதுக்கி இருப்பாங்க, அதுக்கு அவங்க என்ன மாதிரியான ஆயுதங்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஏன்னா அந்த காலத்துல இரும்புக்கான ஒரு ஆஹ் இரும்புகள் தயாரிச்சாங்களா, அது தயாரிக்கலைன்னா அந்த காலத்துல அதை எப்படி செதுக்கியிருப்பாங்க, உளிய வச்சு இந்த மாதிரி செதுக்கிட முடியுமா? இந்த கப்பன் ரிங் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா வரலாற்றுக்கு ரொம்பவே முற்பட்ட காலத்தை ஆதி காலத்தை சேர்ந்த ஒரு விஷயம். அந்த விஷயம் இங்க எப்படி உருவானுச்சு? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கிக்கிட்டே போலாங்க. அத்தனையுமே நான் அந்த வீடியோல சொல்லி இருந்திருப்பேன். இதுக்கான விடைகள் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.